இன்றைய ஒரு நிமிட வேத தியானம், மனுஷனுடைய உதவி விருதா, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா என்று சங்கீதம் நூத்தி எட்டு பனிரெண்டிலே வாசிக்கிறோம். நாம் பல சமயங்களில் உதவி எதிர்பார்த்து ஓடுகிறோம். இவரிடமிருந்து நமக்கு உதவி கிடைக்காதா, அவரிடமிருந்து நமக்கு உதவி கிடைக்காதா, அவர் இந்த பதவியில் இருக்கிறார், அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார், அதனால் நமக்கு உதவி கிடைத்துவிடும் என்று நம்புகிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, மனுஷனுடைய உதவி விருதா. தானியேலுடைய வாழ்க்கையும் எஸ்தரின் வாழ்க்கையும் பார்க்கும் பொழுது ஆண்டவர் தான் மனுஷருடைய கண்களில் தயவு கிருபை ஏற்படும்படி செய்கிறார். எப்பொழுது மனுஷர் நமக்கு உதவி செய்வார்கள் தெரியுமா? நாம் இக்கட்டு நேரத்தில் கர்த்தரை நோக்கி தேடும் பொழுதுதான். கர்த்தர் மூலமாய் வரும் உதவிதான் நிலைக்கும். இக்கட்டு நேரம் என்றால் மனிதனால் உதவ முடியாது. அந்த இக்கட்டு நேரம், அதாவது ஆபத்தான நேரம், தப்பிக்க முடியாத நேரத்தில் நம்மை காப்பாற்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் முடியும். ஆமென்.